கோச்சார ரீதியாக ஒன்று அஞ்சு ஒம்பது, அதாவது இந்த பாவத்துக்கு தான் நம்ம கணக்கு பண்ணணும். அந்த கிரகம் எங்கே இருக்கோ அந்த கிரகத்துக்கு தான் கணக்கு பண்ணணும். இப்போ இந்த இந்த ரெண்டு ஆறு பத்துக்குடையவர்கள் வந்து லக்னத்தில் இருக்காங்களோ இல்லை எங்கே வேணுமா இருக்கலாம், அதெல்லாம் வந்து நம்ம பிரச்சனை இல்லை. அந்த கிரகத்துக்கு இந்த திசாபுத்தி நாதர்கள் வந்து சாதகமாக இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருக்கணும், மூணு பதினொன்றில் இருக்கணும். இது மாதிரி இருக்கிற காலகட்டங்களில் அவருக்கு வேலை கிடைக்குங்க, வேலையில் உத்தியோக உயர்வு கிடைக்கும். இது ஒரு ரூல்.
மறுபடியும் சொல்லுங்க, அவர் எழுதிக்காங்க.
இன்னொரு சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லிக்காங்க, எழுதிக்காங்க.
ரெண்டு ஆறு பத்து ஆதிபதிகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த மூன்று வீடுகளுக்குரிய கிரகங்கள் திசாபுத்திகள் நடக்கும்போது அல்லது அந்த கிரகத்து ஆதிபதியோட திசாபுத்தி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் திசாபுத்தி நடக்கும்போது கோச்சார ரீதியாக இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு உரிய கிரகங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு பதினொன்று அந்த நிலையில் இருக்கும்போது, கோச்சாரத்தில் இருக்கும்போது கோச்சாரத்தில் இந்த பாவத்துக்கு வந்து அவங்க அந்த மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு பாவத்துக்கும் கணக்கு பண்ணிக்கலாம்.
அதாவது இப்ப பத்தாம் பாவத்துல வந்து பத்தாம் பாவத்துல ஏதாவது ஒரு ரெண்டு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த பத்தாம் பாவத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானங்கள். எக்ஸ்ட்ரா அவர் என்ன சொல்ல வர்றேன்னா மூணு பதினொன்று இந்த ராசிகள்ல பத்தாம் பாவத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் கோச்சார ரீதியாக இந்த பாவங்கள்ல வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன்.
கேந்திரத்தில் இருந்தாலும்
கேந்திரத்தில் இருந்தால் கிடைக்காது.
கேந்திரத்துல இருந்தார்கள் கிடையாது. ஒன்னு அஞ்சு ஒன்பது அந்த பாவம்,
கேந்திரம் வேண்டாம், அந்த ரெண்டு தான்.
ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு பதினொன்று தான்.
ஒன்னஞ்சு மூணு
மூணு பதினொன்று.
திரிகோண பாவம் அறுகோண பாவம். அடுத்து வந்து மூணு ஆறு பன்னிரெண்டு.
மூணு ஆறு பன்னெண்டாங்க.
ஆமாம்
இதை கவனிக்கணுங்களா?
ஆமாம்.
சார் வா சார், கீதாவை கூட்டிகிட்டு வரலையா? வர சார், கீதாவை கூட்டிகிட்டு வரலையா?
இல்லை, அவங்க வேற அவங்க வரும்போது
ஃபோன் பண்ணனே.
இப்போ இவர்களுடைய திசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இப்போ ஒருத்தர் வேலையில் வந்து இடமாற்றம் கேட்குறாரு, எனக்கு இடமாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் மெயினாக இந்த மூணு ஆறு பன்னிரெண்டு இதை கவனிக்கணும். இதை கவனித்து இந்த பாவத்தில் இருக்கிற கிரகங்கள் இல்லது இந்த ஆதிபதிகள் எங்கே ஒன்றா இருக்கலாம், நீங்கள் எங்கே ஒன்றா இருக்கலாம், அந்த ஆதிபதிக்கு தான் கணக்கெடுக்கணும். இப்போ இவர் வேற மூணு ஆறு பத்து பன்னெண்டில் இல்லை, பத்தாம் பாவத்தில் இருக்காருன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய ஆதிபதி இப்போ யாராவது ஒருத்தர் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பத்தாம் பாவத்தில் இருந்து அந்த ஆதிபதி நின்ற வீட்டுக்கு தான் நம்ம கணக்கெடுக்கணும் முதல்ல. இது கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக தெரியும், நான் உங்களுக்கு மாமாட்ட அந்த இது கொடுத்துட்றேன், நீங்கள் அப்புறம் வேணும்னா காப்பி போட்டு வாங்கிக்கோங்க மொத்தமாக மொத்தமாக
கண்டிப்பாக நம்ம போட்டு பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து நீங்கள் எடுக்கிறப்ப பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
ஆ இது பண்ணிக்கலாம். இந்த ஆதிபதிகள் கோச்சார ரீதியாக திரிகோண பாவங்கள் வரும்போது அறுகோண பாவங்கள் வரும்போது தான் இடமாற்றம் ஏற்படும், மற்ற டைமில் ஏற்படாது. நீங்கள் சனியை வச்சு நமக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வந்து அது கண்டுபிடிச்சிக்கலாம், கோச்சார ரீதியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் வந்து இது மாதிரியான நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். வீடு மாறுவாரா அப்படின்னா அந்த நாலாம் பாவத்துக்கு திரிகோண பாவங்களை வந்து கணக்கெடுக்கணும், அதற்கு பன்னிரெண்டாம் பாவங்களை வந்து கணக்கெடுக்கணும். இப்போ இது பாருங்க, இப்போ இது இப்போ ஒவ்வொன்றுக்கும் கணக்கு பார்க்கும்போது இது என்னன்னா வேலைங்கிறதுனால உத்தியோகங்கிறது முக்கியம், மறைவுங்கிறது முக்கியம், இடமாற்றம் பயிற்சிகளுக்காக ஏற்படுது. இதற்கு வந்து இரண்டாம் பாவம், இதுக்கு வந்து மூன்றாம் பாவம். இப்படி நம்ம ஒவ்வொருக்கும் ஒரு தொடர்பு படுத்தி தான் நம்ம வந்து அந்த பாவங்கள் இயங்கும். சரி, ஒருத்தர் எப்போ ராஜினாமா பண்ணுவார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழி.